இருக்கணும். ரஞ்சகன்னா விரும்புறவனா இருக்கணும். அந்த ரஞ்சகன்கிறதுக்கு தான் ராஜான்னு அர்த்தம். ராஜாங்கிற பதத்துக்கே எல்லாராலையும் விரும்பப்படுறவனா இருக்கணும். ஜனங்கள் விரும்பி இவன் வரணும், இவன் வரணும், இவன் வரணும் அப்படின்னு ஜனங்கள் விரும்பி வாக்கு போடணுமே தவிர அண்டா கொடுக்கறது, குண்டா கொடுக்கறது, மூக்குத்தியை கொடுக்கறது, திருட்டுத்தனம் என்ன? அதுல யாரை ஏமாத்துற? ஏமாத்தியா ஓட்டு வாங்குவா? நீ வரணும்னு அவன் விரும்பணும், விரும்பி ஓட்டு போடணும். அதுதான் உண்மையான ராஜாவுக்கு அடையாளமே. ஏமாத்தி வரதெல்லாம் ராஜ லட்சணமே கிடையாது. நீ எத்தனை நாளைக்கு ஏமாற்ற முடியும்? ஜனங்கள் இப்பயே வீழ்ச்சிக்க ஆரம்பிச்சுட்டான். யாரோ பாமர ஜனங்கள் வேணா ஏமாந்து போலாமே தவிர அடுத்த தலைமுறைகளுக்கெல்லாம் நிதானம் வந்துடுத்து. இவன் நம்மளை ஏமாத்துறான், நம்மளை வச்சு நமக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இவன் ஐயாயிரம் கோடி சம்பாதிக்கிறான்னு ஜனங்களுக்கு தெரியாது. அதனால ஜனங்கள்லாம் வெறுக்க ஆரம்பிச்சுட்டார்கள். எதுக்கு சொல்றேன்னா, உண்மையா இருக்கணும், நல்லவனா இருக்கணும், ஜனங்கள் விரும்பி வரணும். அவனுக்கு தான் ராஜான்னு பேர். உன்னோட உன் மேல உள்ள விருப்பத்தினால என்னை தாண்டி உன்னை விரும்புகிறார்கள், நீ ராஜாவா வரணும்னு நினைக்கிறார்கள்டா ராமா, அதனால உனக்கு பட்டாபிஷேகம் பண்ணணும்னு நான் தீர்மானம் பண்றேன், நீ என்ன சொல்றேன்னு கேட்டான். இது பரம்ப இது வந்து கவனிச்சு கேட்கணும். இது குடியரசு இல்லை, முடியரசு. இது ஓட்டிங் எலெக்ஷன் வச்சு வரசு இல்லை, ஜனநாயக நாடு இல்லை. ராஜா ராஜாவோட புள்ள ராஜா, ராஜாவோட புள்ள ராஜான்னு பரம்பரையா வர்றது. இதுக்கு ஜனங்கள்ட்ட அபிப்பிராயமே கேட்க வேண்டாம். எனக்கு அப்புறம் இவன் தான் ராஜா அப்படின்னு சொல்லிட்டா ஆட்டோமேட்டிக்கா சொல்லவே வேண்டாம், அவனுக்கு அப்புறம் அவன் தான் வருவான். அதுதான் அங்க உள்ள சட்டமே. ஆனா நம்ம நாடு எப்படி இருந்ததுங்கிறத கவனிக்கணும். ஜனங்களை கூப்பிட்டு கேட்கிறான் தசரதன், ஜனங்களுக்கு இதுல விருப்பம் இருக்கா அப்படின்னு கேட்கிறான். ஏன்னா விருப்பம் இல்லாதவனை திணிக்க கூடாதுன்னு. உண்மையான குடியரசு அதுவா? இவங்க விருப்பம் இல்லாத அயோக்கியம் போக்கிரி பொறுக்கி எல்லாம் கொண்டு வந்து நம்ம மேல திணிக்கிறானே, இது குடியரசா? இது குடியரசா? அது குடியரசா? இதுதான் நமக்கு சாய்ஸே கிடையாது. இப்பதானே சாய்ஸ்ன்னு வந்திருக்கு. சாய்ஸே இல்லாம என்ன இருந்தது ஐம்பது அறுபது வருஷம்? ரெண்டுக்குள்ள ஒன்ன தொடுங்கிற மாதிரி இது. ரெண்டுக்குள்ள ஒன்ன தொடுனா எங்க போறது? நமக்கு சாய்ஸ் வேண்டாமா? நல்லவனா இருக்கிறவன் வரதுங்கிறது வேண்டாமா? அதனால திரும்பவும் சொல்றேன், மறைமுகமாகவும் சொல்றேன், நேரடியாகவும் சொல்றேன், கோயம்புத்தூர் ஜனங்கள் ஏமாந்து போயிடாதீங்க. இது மாதிரி ஒரு சான்ஸு கொஞ்ச நாள் கழிச்சு பிஎம்மா வரப்போறவர் உங்களுக்கு வந்து நிற்கிறார் முன்னாடி. எனக்கு அவரை நான் பார்த்ததே கிடையாது, பேசினதும் கிடையாது. கொஞ்ச நாள் கழிச்சு பிஎம், அவர் தான் பிஎம் அந்த சிஸ்டத்துல. அப்பேற்பட்ட உத்தமர் உங்களுக்கு முன்னாடி நிற்கிறார். இப்ப வைத்திகார்த்தனம் பண்ணினேன்னா ஜென்மா முழுக்க இது என்ன உழைப்பாளிகள் நீங்கள்லாம் உட்கார்ந்துட்டு சாப்பிட்றவா இல்லை. உங்க உழைப்புக்கு ஒரு அங்கீகாரம் வேணும், அந்த ஞாபகம் இருந்துட்டே இருக்கணும். இதுல அவன் வேணும் இவன் வேணுங்கிறதெல்லாம் விஷயமே இல்லை. நம்ம உழைப்பை புரிஞ்சுக்கிறவனா இருக்கணுமே. இன்னைக்கு உழைக்கிறவன் கஷ்டப்பட்டுட்டே இருக்கான், திருட்டு பையன் சௌக்கியமா இருக்கான்னு சொன்னா அப்புறம் உழைக்கிறவனுக்கு உற்சாகம் குறைஞ்சு போயிடும். நான் உழைச்ச என்ன பிரயோஜனம் சார் அப்படின்னு இப்ப நான் சொன்ன மத்த எல்லாம் படிச்சவாளுக்கு மதிப்பு இல்லாம எல்லாரும் கிளம்பி போயிட்டாங்கிற மாதிரி, இப்ப உழைக்கிறவாளுக்கு மதிப்பு இல்லைன்னா அப்புறம் உழைக்கணுங்கிற எண்ணம் போயிடுச்சுன்னா அந்த நாடு எப்படி முன்னேறும்? உழைக்கிறவனுக்கு மதிப்பு இருந்தா தானே அந்த நாடு முன்னேறும். அந்த உழைக்கிறவர்களை மதிக்கிறவனா இருக்கணும், உழைப்பனுடைய வேல்யூ தெரிஞ்சவனா இருக்கணும். அது மாதிரி உள்ளவனை நாம் செலக்ட் பண்ணணும். அது மாதிரி உள்ளவன் ராஜாவா வந்தாதான் தேசம் சுபிக்ஷமா இருக்கும். அதனால கோயம்புத்தூர் ஜனங்களுக்கு அபாரமான ஒரு சான்ஸ் இந்த டைம், இதை மிஸ் பண்ணவே கூடாது. அதை நீங்க கரெக்டா செலக்ட் பண்ணினேன்னா ஒரு ரெண்டு வருஷத்துல பாருங்க உங்க கோயம்புத்தூர் எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அப்பேற்பட்ட ஒரு திட்டம், அப்பேற்பட்ட ஒரு பிளான் இந்த தேசத்துக்காக. நீங்க செலக்ட் பண்ண இல்லைன்னாலும் அப்படிதான் இருக்கும். ஏன்னா நீங்க செலக்ட் பண்ண இல்லைனாலும் உங்க வரப்போறது கவர்மெண்ட் வேற தான், அதே கவர்மெண்ட் தான், அதுல ஒன்றும் மாற்ற கருத்தெல்லாம் கிடையாது. செலக்ட் பண்ணா உங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும். அதான் விஷயம். எதுக்காக சொல்றேன்னா நல்லவன் வரணும், விரும்பி வரணும். ராமரை சொல்லி நாளைக்கு பட்டாபிஷேகம்னு சொல்லி ஜனங்கள்லாம் பார்த்தார்கள்னு உடனே நீ போடா ராமா, நான் பட்டாபிஷேகத்துக்குள்ள ஏற்பாடெல்லாம் பண்ண சொல்றேன்னு சொல்லிட்டு ராமரை அனுப்பிச்சுட்டான், சபையை கலைச்சுட்டான். இப்ப கன்ஃபார்ம் ஆயிடுது. கொண்டு